அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூன் 9 வரப்போகிற குரூப் 4 எக்ஸாமுக்கான தமிழ் டெஸ்ட் பேட்ச் பற்றி தான் பார்க்க போகிறோம். சரியா? இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த PDF வந்து நான் வந்து கொடுத்துருக்கேன்ப்பா. அதை ஓப்பன் பண்ணி நீங்கள் வந்து பாருங்கள். உங்களுக்கு ஒன்ஸ் இந்த டெஸ்ட் பேட்ச் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். சரியா? அதே மாதிரி இப்போ இந்த வீடியோ பார்த்தோன்னா ஒரு சில பேர் டவுட் வரும், சார் நீங்கள் ஏற்கனவே மாதிரி தேர்வு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, அது வந்து இனிமேல் கொடுப்பீங்களா மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தமிழ் மாதிரி தேர்வு எப்பயும் போல் நம்மளுக்கு வந்து பழைய வினாத்தாள் அடிப்படையில் வந்துரும்ப்பா. சரியா? அதில் நீங்கள் வந்து பயப்படணும்னு அவசியம் இல்லை. தமிழ் மாதிரி தேர்வு உங்களுக்கு வந்துடும். நான் அது வந்து எப்பயும் போல் டெலகிராமில் PDF வந்து கொடுத்துருவேன். ஆனால் இதில் ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டால், சார் நான் வந்து தனியாக இன்னும் கொஞ்சம் நான் எக்ஸ்ட்ரா படிக்கணும்னு நினைக்கிறேன், சிலபஸ் அடிப்படையில் நான் வந்து படிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கும் ப்ளஸ் வந்து எனக்கு ஒரு பெஸ்ட் ரிவிஷனாக வந்து இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன், அவங்களுக்கும் இந்த டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? சரி, இந்த டெஸ்ட் பேட்ச் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டால், டெலகிராமில் கனெக்ட் பண்ண போகிறோம்ப்பா. சரியா? இதில் கனெக்ட் பண்ண போகிறோம்? டெலகிராமில் வந்து கனெக்ட் பண்ண போகிறோம்ப்பா. ஓகேவா? டோட்டலாக இந்த டெஸ்ட் பேட்சில் எத்தனை டெஸ்ட் இருக்கும் அப்படின்னா கிட்டத்தட்ட 26 டெஸ்ட்டு வந்து இருக்கும்ப்பா. எத்தனை டெஸ்ட் இருக்கும்? 26 டெஸ்ட்டு. எல்லாமே சிலபஸ் அடிப்படையில் தான் இருக்கும். எதுவுமே ஸ்கூல் புக் அடிப்படையில் கிடையாது. அதாவது உங்களுக்கு பேஸ்மெண்ட் ஸ்கூல் புக் தான். ஆனால் நீங்கள் 6th 7th 8th 9th அப்படி வந்து படிக்க போகிறது கிடையாது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு திருக்குறள் இருக்குன்னா திருக்குறள் மட்டும்தான் நீங்கள் வந்து படிப்பீங்க. புறநானூறு இருக்குன்னா புறநானூறு மட்டும், 6th இருக்கா, 7th இருக்கா, 8th இருக்கா, 11th இருக்கா, எல்லாத்தையும் நீங்கள் வந்து படிக்க போகிறீங்க. சார் எனக்கு வந்து எல்லாத்தையும் தேடி பிடிக்கிறதுக்கு எனக்கு கஷ்டமாக இருக்குமே, நான் என்ன பண்ணுறது, எப்படி நான் வந்து தேடி கண்டுபிடிக்கிறது? அதுக்கு தான் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டால், வித் PDF materials, அதாவது டெஸ்ட் பேட்ச் நம்ம வந்து கொடுக்குறோம். ப்ளஸ் உங்களுக்கு இப்போ புறநானூறு இருக்குன்னா புறநானூறு பற்றின விஷயங்கள் எல்லாமே தொகுத்து உங்களுக்கு வந்து பிடிஎஃபாக கொடுத்துருவோம். நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா, நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் வந்து அதை வந்து படிக்க போகிறீங்க, நீங்கள் டெஸ்ட் வந்து போட போகிறீங்க. ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே 3 நாள் வந்து டைம் வந்து இருக்கும்ப்பா. 3 நாள் டைம் இருக்கும். அதே மாதிரி 100 கேள்விகள் தான், அதிகமாக இல்லை, 100 100 கேள்விகள் தான். அந்த 100 கேள்வியில் நீங்கள் வந்து என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா 100க்கு 95க்கு மேலே எப்படியாவது ட்ரை பண்ணணும். ஏன்னா நம்மளுக்கு வந்து தலைப்புகள் கம்மி தானே. இந்த தலைப்புகள் கம்மியான டெஸ்ட்டில் நம்ம வந்து 100க்கு 95க்கு மேலே வந்து ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக நீங்கள் தமிழில் இதை மட்டும் நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வரப்போகிற எக்ஸாமில் ஓரளவுக்கு மார்க் வந்து அதிகமான மார்க் வந்து வாங்குறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கும்ப்பா. சரியா? நான் எல்லாத்தையுமே தொகுத்துட்டேன். மேக்ஸிமம் PDF வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு நாலடியார் இருக்குன்னா நாலடியாரில் பழைய புத்தகமும் இருக்கும், புதிய புத்தகமும் இருக்கும். அப்போ ரெண்டையுமே நம்ம வந்து மெர்ஜ் பண்ணி நம்ம வந்து கொடுத்துருவோம். மெர்ஜ் பண்ணினா வெறும் பிடிஎஃபாக வந்து கொடுக்க மாட்டோம்ப்பா, நம்ம நோட்ஸாக வந்து நம்ம வந்து கொடுத்துருவோம். நோட்ஸ் மீன்ஸ் என்ன அப்படின்னு கேட்டால், நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் கூட உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து நம்ம எப்படி நோட்ஸ் வந்து கொடுக்குறோம் அப்படிங்கிறத நான் வந்து வைக்கிறேன். அதை கூட நீங்கள் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கலாம். சரி சார், எப்படி சார் ஃபஸ்ட்டு எதை சார் வைக்கிறீங்க? மொத்தம் நம்மளுக்கு குரூப் 4 சிலபஸில் தமிழில் வந்து பார்த்திங்கன்னா பகுதி ஆ வந்து இருக்குது. அடுத்து பகுதி ஆ, பகுதி இ. பகுதி ஆ பொறுத்த வரைக்கும் என்ன அப்படி சொல்லுவாங்க அப்படின்னா இலக்கணம் சொல்லுவாங்க. இந்த இலக்கணம் வந்து கொஞ்சம் எளிமையான ஒன்றா தான் இருக்கும், ரொம்ப ரொம்ப எளிமையாக வந்து இருக்கும். அதனால் இந்த பகுதி ஆவை வந்து நான் வந்து லாஸ்ட்டில் வந்து வச்சுருக்கேன். சரியா? அடுத்து பகுதி ஆ, பகுதி ஆ அப்படிங்கிறது இலக்கியம். இது கொஞ்சம் வாஸ்ட்டாக வந்து இருக்கும், நிறைய கண்டென்ட் வந்து இருக்கும். அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா இந்த பகுதி ஆவை ஃபஸ்ட்டாக வந்து வச்சுருக்கேன்ப்பா. அடுத்து பகுதி ஈவை செகண்டாக வந்து வச்சுருக்கேன். பகுதி ஈ வந்து பொறுத்த வரைக்கும் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். சரியா? ஃபஸ்ட்டு இலக்கியம் நம்ம வந்து கவர் பண்ண போகிறோம். அடுத்து உரைநடை கவர் பண்ண போகிறோம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இலக்கணம் கவர் பண்ண போகிறோம். இலக்கணம் ரொம்ப ரொம்ப எளிமையானதான். 40 கேள்வியோ இல்லை 35 கேள்வியோ கேட்குறானா அது ஈஸியாக தட்டி தூக்குற மாதிரி நான் வந்து உங்களுக்கு சொல்லி தந்துடுறேன். ஒன்றும் பிரச்சனையே வந்து கிடையாது. சரியா? நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நல்லாவே தெரியும், இந்த மாதிரி தெரு ஃபாலோ பண்ணுறவங்களாம் தெரியும் எப்படி நம்ம வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? ரைட். இப்போ வந்து பாருங்கள், பகுதி ஆளை வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் டெஸ்ட் எத்தனை அப்படின்னா 10 டெஸ்ட் வந்து கொடுக்குறோம்ப்பா. சரியா? மொத்தம் எத்தனை டெஸ்ட்டு? 10 டெஸ்ட்டு. அதாவது செக்ஷனல் டெஸ்ட்டு மட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா 10 டெஸ்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு திருப்புதல் டெஸ்ட் வந்து வைக்கணும். சரியா? அப்போ பகுதி ஆக்கு மட்டும் 11 டெஸ்ட்டு வந்து நம்ம வந்து கொடுக்குறோம்ப்பா. ஓகேவா? அதே மாதிரி ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா 3-3 நாள் வந்து கேப் வந்து இருக்கும். ஏதாவது ஒரு டெஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 நாள் கேப் வந்து கொடுப்பேன். அப்போ 2 நாள் கேப் கொடுக்குறேன் அப்படின்னா அந்த அங்கே வந்து கண்டென்ட் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். உங்களுக்கு படிக்கிறதுக்கு கம்மியாக இருக்குது, ஈஸியாக இருக்குன்னு சொல்லி அர்த்தம். ஒரு சில எக்ஸாமுக்கு 3 நாள் வந்து கொடுத்துருப்பேன் அப்படின்னா கண்டென்ட் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். சரியா? ஸோ இந்த மாதிரி வந்து மைண்டில் வந்து வச்சுக்கோங்க. டேட் வந்து நான் வந்து மென்ஷன் பண்ணிட்டேன். எப்போ வந்து இந்த டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா 5ஆம் தேதி, அதாவது ஏப்ரல் 5ஆம் தேதி உங்களுக்கு ஃபஸ்ட்டு டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டால் திருக்குறள் தொடர்பான செய்திகள், மேற்கோள்கள், தொடர்களை நிரப்புதல், அதாவது இந்த தலைப்புகள் மட்டும் அதில் வந்து ஒரு 10 அதிகாரம் மட்டும், டோட்டலாக 25 அதிகாரம் கொடுத்துருப்பாங்க. நம்ம மொதல் 10 அதிகாரத்தை மட்டும் நம்ம வந்து இதில் வந்து கவர் பண்ணுறோம். அது வந்து 100 கேள்விகள் வந்து நம்ம வந்து கேட்க போகிறோம். அடுத்து ரெண்டாவது டெஸ்ட்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அறநூற்கள் ஃபுல்லாக. அறநூற்களுக்கு நம்ம ஏற்கனவே இலக்கியத்தில் கவர் பண்ணி கொடுத்துட்டோம் அறநூற்கள். சரியா? அடுத்து மூணாவது டெஸ்ட்டு கம்பராமாயணமும் ராவணகாவியம் மட்டும். பாருங்கள், இதுக்கு மட்டுமே நான் 100 கேள்விகள் வந்து கொடுக்க போகிறேன்ப்பா. கம்பராமாயணத்துக்கும் ராவணகாவியத்துக்கு மட்டும். ஏன் அப்படின்னா அவ்வளோ அளவுக்கு வந்து கண்டென்ட் வந்து நிறையா வந்து இருக்குது. ஸோ நான் வந்து கொடுத்துருவேன் 100 கேள்விகள். நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா நல்லா படிக்க போகிறீங்க. நல்லா படிச்சுட்டு அந்த 100 கேள்விக்கு எப்படியாவது 95க்கு மேலே போடணும் அப்படிங்கிறத அவங்களோட நோக்கமாக வந்துருக்கணும். சரியா? இது தான் நான் வந்து எதிர்பார்க்குறேன். 100க்கு 95க்கு மேலே போட்டணும், தமிழில் நம்ம நல்லா மார்க் வந்து எடுத்துடணும், அதுக்கு நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஓரளவுக்கு தனியாக நம்ம வந்து கோச்சிங் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை வந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். சரியா? அடுத்து வந்து பாருங்கள், ஸோ 10 டெஸ்ட்டு வந்து முடிஞ்சாச்சு. 11 டெஸ்ட்டு எப்போக்குள்ளே முடிக்கிறோம் அப்படின்னு கேட்டால் இந்த மாதத்துக்குள்ளே, அதாவது ஏப்ரல் மாதத்துக்குள்ளே நம்ம பகுதி ஆவை முடிச்சிடுறோம். ஓகேவா? ஏப்ரல் மாதத்துக்குள்ளே நீங்கள் வந்து முடிச்சிருவீங்க பகுதி ஆவை. அப்போ ஒரு டாபிக் வந்து முடிஞ்சால் நீங்கள் முடிக்கிறது எப்படி முடிக்கிறீங்க அப்படின்னா தரோவாக வந்து முடிக்கிறீங்க. நம்ம உங்களுக்கு மெட்டீரியல் கொடுத்துட்றேன், PDF material கொடுத்துட்றேன், நீங்கள் அதை பார்த்து படிக்க போகிறீங்க, டெஸ்ட் அட்டன் பண்ண போகிறீங்க, தரோவாக நீங்கள் வந்து முடிக்க போகிறீங்க. ப்ளஸ் இது போக ப்ரீவியஸ் கொஸ்டின் நம்ம வந்து கொடுப்போம்ப்பா, அதையும் நான் முதல்ல சொல்லுவேன். ப்ரீவியஸ் கொஸ்டின் கொடுப்போம். இதில் எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ் நிறையா வந்துருக்கு, நான் அதை ஒன்று ஒன்றா வந்து சொல்கிறேன். அடுத்து வந்து பாருங்கள், அடுத்து 12வது டெஸ்ட்லேருந்து உரைநடை வந்து ஆரம்பிக்கும். 12வது டெஸ்ட்லேருந்து எத்தனாவது டெஸ்ட் வரைக்கும் அப்படின்னு கேட்டால் கிட்டத்தட்ட 18வது டெஸ்ட் வரைக்கும் வந்து ஆரம்பிக்கும். சரியா இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 6-7 டெஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பகுதி ஆவுக்கு வந்து இருக்கும். ஏன் சார் இதில் வந்து 7 7 மட்டும் தான் இருக்குது? ஏன் அப்படின்னா இதில் வந்து கண்டென்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கம்மி. ஒரு சில ஆட்களுக்கு மட்டும்தான் அதிகமான கண்டென்ட் வந்து இருக்கும். மற்ற எல்லாருக்குமே ஷார்ட்டாக வந்து முடிஞ்சு போகும்பா. அதனால் ஒரு 7 டெஸ்ட்டில் முடிக்கிறோம். அடுத்து வந்து பாருங்கள், இலக்கணத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப எளிமையான ஒன்று இலக்கணம். அதில் நீங்கள் படிக்க வேண்டியதுனா ஒரு சில டாபிக் தான் வந்து படிக்கிற மாதிரி வந்து இருக்கும். அதனால் இதில் வந்து மொத்தமே 5 டெஸ்ட்டில் வந்து கவர் பண்ணிடுவேன். நான் அதுக்குள்ளேயே என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டால் ஒவ்வொரு இலக்கணமாக உங்களுக்கு மட்டும் என்ன பண்ணுறேன் அப்படின்னு கேட்டால் தனியாக நான் வந்து இலக்கணத்துக்கு ரெடி பண்ணுறேன். ஏன்னா பழைய பேட்ச் வந்து இருக்காங்க, அவங்களுக்கும் இலக்கணம் வந்து கொடுக்கணும். ஸோ உங்களுக்கும் இலக்கணம் கொடுக்கணும். ஸோ 2 பேருக்கும் ஒன்றா நான் வந்து கொடுத்துருவேன். சரியா? ஓகே. அடுத்து வந்து பாருங்கள், திருப்புதல் பொறுத்த வரைக்கும் ஒரு 3 திருப்புதல் வந்து கொடுத்துருக்கோம்ப்பா. முதல் திருப்புதல் வந்து 6 to 10 Tamil cover பண்ணி வந்து கொடுப்போம். ரெண்டாவது திருப்புதல் வந்து மொத்த திருப்புதல், மூணாவது திருப்புதல் மொத்த திருப்புதல். மொத்தம் 3 திருப்புதல் வந்து கொடுக்குறோம். சரியா? இதில் ஜாயின் பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏப்ரல் 5ஆம் தேதி தான் லாஸ்ட் டேட்டு. அது மாதிரி குரூப் வந்து ஸ்டார்ட் ஆகிறது ஏப்ரல் 3ஆம் தேதியே வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு வந்து மெட்டீரியலாம் கொடுக்கணும் இல்லையா? ஸோ 3ஆம் தேதியே நீங்கள் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸோ 3ஆம் தேதி நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா இந்த பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. கேட்கலாம், சார் ஏன் சார் தமிழ் மட்டும் கொடுக்குறீங்க, ஜிஎஸ் கொடுக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைப்பா, நம்ம வந்து பண்ணுறது தமிழுக்கு கொஞ்சம் நல்லா வந்து கொடுத்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தமிழுக்கு மட்டும் வந்து பண்ணுறோம். அப்போ நான் ஜிஎஸ்க்கு எங்கே சார் படிக்கிறது? நான் வந்து பாருங்கள், உங்களுக்கு ஜிஎஸ்க்கு எக்ஸ்ட்ராவாக இந்த அங்கே பாருங்கள் எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் கொடுத்துருக்கேன்னா யூடியூப்பில் நம்ம கொடுக்குற தமிழ் திருப்புதல் பிடிஎஃப் கிட்டத்தட்ட நம்ம இப்போ ஒரு 10 டெஸ்ட்டு வந்து கொடுத்துருக்கோம். இப்போ அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு 10 டெஸ்ட் வந்து கொடுப்போம். இல்லை 30 டெஸ்ட்டு வரை போகும். நான் வந்து நார்மலாக ஒரு 20 பிடிஎஃப் வந்து நம்மளுக்கு இந்த வினாத்தாள் பிடிஎஃப் வந்து கொடுத்துருவேன் நான் உங்களுக்கு. அது போக வந்து பார்த்திங்கன்னா 6th 10th வரைக்கும் ஜிஎஸ் கொஸ்டின்ஸ் எப்படி அப்படின்னா 6th 7th 8th 9th 10th அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து பிரித்து உங்களுக்கு என்ன பண்ணுறேன் அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு கொடுத்துருவேன். நீங்கள் ஜிஎஸ் வந்து கிளாஸ் வைஸ் படித்து நீங்கள் வந்து டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் தமிழ் பேட்சில் தான் ஜாயின் பண்ண போகிறீங்க. ஆனால் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்டாக நான் இதையும் கொடுக்குறேன். ப்ளஸ் யூடியூப்பில் நம்ம ஏதாவது வீடியோ வந்து அப்டேட் பண்ணுறோம் அப்படின்னா அதற்கான பிடிஎஃப்பும் நம்ம வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருவோம். ஸோ இவ்வளோ விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு வந்து நம்ம வந்து கொடுக்க போகிறோம். அதே மாதிரி இந்த ஜிஎஸ் கொஸ்டின் பிடிஎஃப் எப்போ கொடுப்போம் அப்படின்னா மே மாதம் உங்களுக்கு வந்து கொடுத்துருவோம். அதுக்கு முன்னால் நீங்கள் வந்து படிச்சுட்டே இருங்க. மே மாதம் நம்மளுக்கு வந்து கொடுக்குறப்ப நீங்கள் அதையும் நீங்கள் வந்து டெஸ்ட் வந்து போட்டு பார்த்துக்கலாம். சரியா? சரி, இதுக்கான ஃபீஸ் வந்து நான் வந்து சொல்லியிருக்கேன் எவ்வளோ அப்படின்னா 400 ரூபா. இந்த 400 ரூபா அப்படிங்கிறது அதிகம்லாம் வந்து கிடையாதுப்பா. 400 ரூபா அப்படிங்கிறது ஓகே தான். உங்களுக்கு நான் இவ்வளோ விஷயங்கள் பண்ணுறப்ப 400 ரூபா அப்படிங்கிறது ஓகே தான். நீங்கள் வந்து ஓரளவுக்கு மார்க் வந்து ஸ்கோர் பண்ணணும், நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா ஓரளவுக்கு நம்மளுக்கு வந்து மார்க் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுங்கள். ஓகேவா? சரி, இப்போ டெலகிராமில் எப்படி சார் இந்த டெஸ்ட் வந்து நடக்கும்? டெலகிராமில் நம்ம வந்து இதுக்கு வந்து தனியாக ஒரு குரூப் வந்து க்ரியேட் பண்ணிடுவோம். அந்த குரூப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம டெஸ்ட் வந்து பிடிஎஃப் வடிவத்தில் கொடுப்போம்.
ஆன்லைன் கிடையாது. ஆன்லைன் மீன்ஸ் என்ன அப்படின்னா அந்த கிளிக் பண்ணுறதெல்லாம் வந்து கிடையாது. பிடிஎஃபாக நம்ம வந்து கொடுப்போம். 100 கேள்விகள் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா 100 கேள்விக்கு OMRல நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ண போகிறீங்க. நம்ம ஆன்சர் கீயும் நம்ம வந்து கொடுத்துருவோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த அன்னைக்கு ஈவினிங் 6 மணிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா டெஸ்ட் வந்து கொடுத்துருவோம். 8 மணிக்கு அதுக்கான ஆன்சர் கீ வந்து கொடுத்துருவோம். சரியா? அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால் நீங்கள் டெஸ்ட் எழுதி முடிச்சதுக்கப்புறம், ஆனால் இன்றைக்கி டெஸ்ட் அன்றைக்கி வந்து எழுதுங்க. டெஸ்ட் எழுதி முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு லிங்க் வந்து கொடுப்போம். அந்த லிங்க்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களோட நேமும் உங்களோட மார்க் என்டர் பண்ணால் போதும். உங்களுக்கு அடுத்த டெஸ்ட் வர்றதுக்கு முன்னால் நான் என்ன பண்ணிடுவேன் அப்படின்னா ரேங்க் லிஸ்ட் வந்து கொடுத்துருவேன். ஓகேவா? ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே ரேங்க் லிஸ்ட் வந்து நம்ம வந்து கொடுத்துருவோம். நீங்கள் எவ்வளோ பேர் நீங்கள் வந்து அட்டன் பண்ணுறீங்கன்னு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இவ்வளோ விஷயங்கள் வந்து என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் இதில் வந்து யூஸ் பண்ணிக்க போகிறீங்க. கண்டிப்பாக தமிழில் ஓரளவுக்கு மார்க் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து ஜாயின் பண்ணலாம்ப்பா. நம்ம எப்படியெல்லாம் வந்து நம்ம வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தேர்வு கொடுக்குறப்ப நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? சரி, எப்படி சார் இதில் வந்து ஜாயின் பண்ணுறது? ஒன்றும் இல்லை, இந்த Google Pay இல்லைன்னா PhonePe இந்த நம்பருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த 400 ருபீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பே பண்ணிவிட்டு உங்களோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வந்து உங்களோட நம்பர்லேருந்து அனுப்புனாலும் சரி தான், இல்லை அப்படின்னா இன்னொருத்தவங்க அனுப்புகிறாங்க சார் ஆனால் என்னோடய நம்பர் தான் வேணும் அப்படின்னாலும் ஓகே தான். ஜஸ்ட் அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து அனுப்பி விட்டுட்டு எப்படி அப்படின்னா அந்த ரெஃபரன்ஸ் ஐடி தெரிகிற மாதிரி நீங்கள் வந்து எடுத்து அனுப்பி விட்டுட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னு கேட்டால் சார் அந்த மாதிரி உங்களோட நேம் அனுப்பிடுங்க. சரியா? ஸோ டெஸ்ட் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணு சொல்லுங்கள். நம்ம வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டால் டெலகிராமில் உங்களை வந்து இணைச்சிருவோம். ஓகேவா? ஸோ மேக்ஸிமம் என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்டால் நான் 3ஆம் தேதி குரூப் க்ரியேட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் அதுக்கு முன்னாலே நான் குரூப் வந்து க்ரியேட் பண்ணிடுவேன்ப்பா. சரியா? ஏன்னா நம்ம வந்து மெட்டீரியல்ஸ் கொடுக்குறோம் இல்லையா, அதனால் அதுக்கு முன்னாலே க்ரியேட் பண்ணிடுவேன். ஸோ நீங்கள் எவ்வளோக்குள்ளோ சீக்கிரம் ஜாயின் பண்ணுறீங்களோ அவ்வளோக்குள்ளோ உங்களுக்கு வந்து நல்லது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் இன்னும் ஒரு சில விஷயங்கள் நான் இதில் வந்து குறிப்பிடலை, இன்னும் ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்கிறேன். என்ன அப்படின்னு கேட்டால் இப்போ நம்ம 100 கேள்விகள் கொடுக்குறோம் இல்லையா, இந்த 100 கேள்விகளுக்குரிய விளக்கம் அதாவது நம்ம இப்போ மாதிரி தேர்வுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து கொடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி உங்களுக்கு விளக்கத்துக்கான வீடியோவும் உங்களுக்கு மட்டும் என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டால் நம்ம ஆஃப்லைனில் நம்ம வந்து கொடுப்போம். ஆஃப்லைன் மீன்ஸ் என்ன அப்படின்னா அன்லிஸ்ட் போட்டு வந்து கொடுப்போம். அது போக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு தலைப்புகளுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு தலைப்பு இப்போ எக்ஸாம்பிளுக்கு அறநூல்கள் இருக்குது அப்படின்னா அறநூல்கள் நம்ம ஏற்கனவே யூடியூப்ல வந்து கொடுத்துட்டோம். அறநூல்கள் அடுத்து வர்ற ஒரு சில பாடங்கள்லாம் வந்து நம்ம வந்து அடுத்தடுத்து கொடுக்கல. அப்போ உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த வீடியோக்கள் எல்லாமே வந்து வரும். எங்கே எப்போ அதாவது எந்த சேனலில் வந்து வரும் அப்படின்னா நம்ம வெற்றி நிச்சயம் சேனலில் வராது, இன்னொரு சேனல் நமக்கு வந்து இருக்குது, TN exam warriors அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனல் இருக்குது. அதில் நான் வந்து அப்டேட் பண்ண ஆரம்பிச்சிருவேன். நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா பிடிஎஃபும் பார்த்துக்கலாம், ப்ளஸ் வீடியோவும் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா என்னோட அந்த ஒரு இதுலேயே வந்து இருக்க போகிறீங்க. ஒவ்வொரு டெஸ்ட்டையும் வந்து எழுத போகிறீங்க, வீடியோ பார்க்க போகிறீங்க, பிடிஎஃப் வந்து பார்க்க போகிறீங்க, டெஸ்ட் வந்து எழுத போகிறீங்க. இதுதான் நீங்கள் வந்து ரொட்டீனாக வந்து இருக்கும். நான் எதுக்காக சிலபஸ் அடிப்படையில் கொடுத்துருக்கேன் அப்படின்னு கேட்டால் மார்க் வந்து அதிகமாக ஸ்கோர் பண்ணுறது சிலபஸ் அடிப்படையில் தான் ஸ்கோர் பண்ண முடியும். திரும்பவும் சொல்கிறேன், ஸ்கூல் புக் அடிப்படையில் ஒரு சில டாபிக்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டென்ட்ஸ் கம்மியாக வந்துருக்கும். இதுவே சிலபஸ் வைஸாக நம்ம வந்து படிக்கிறப்ப கொஞ்சம் அதிகமாக வந்து படிக்கிற மாதிரி இருந்திருக்கும். அதிகமாக மீன்ஸ் என்ன அப்படின்னா கரெக்டாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? சரி, ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னு கேட்டால் நம்மளுக்கு அந்த WhatsApp நம்பருக்கோ இல்லைன்னா telegram நம்பருக்கோ ஒரு ஆடியோ மெசேஜ் வந்து போடுங்கப்பா, நான் உங்களுக்கு வந்து கிளியர் பண்ணுறேன். ஓகேவா? நன்றி.